Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் ஸ்பெஷலான தனித்துவமான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. எப்படின்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக புதிய வீடியோக்கள் பற்றின தகவல் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படி அமைதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 12ஆம் தேதி 2024ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் மார்கழி மாதம் 27ஆம் நாள். இன்றைய தினம் திருவோணம் விரதமிருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற ஸ்பெஷலான நாளாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு இரண்டாம் இடத்தை குரு பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்பட்டுள்ளதுங்க. ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய், புதன், சூரியன் ஆகிய 3 கிரகங்கள் இருக்குதுங்க. மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். ராசியிலேயே சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் தவிர ராசியில் உள்ள சுக்கிர பகவான் ஏழாம் இடத்தை பார்த்து கொண்டுள்ளது நல்ல யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுதுங்க. ராசிதிபதி செவ்வாயும் குரு பகவானும் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில உங்களுக்கு பண வருமானம் திருப்திகரமாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. தன லாபம் அதிகரிக்கும். எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்குங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள இன்றைய தினம் நீங்கள் கூடுதலாக உழைப்பை கொஞ்சம் போடுங்க. பொது வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு கெத்து கொடுக்கக்கூடிய செல்வாக்கான ஒரு நாளாக அமையுதுங்க. அதனால புகழ் கூடும். உங்களுக்கு உங்களுடைய அலுவலக பணிகளாகட்டும், உங்க குடும்ப வாழ்க்கையாகட்டும், நல்ல சொசைட்டியில் இருக்கக்கூடிய சமுதாய பணிகளாகட்டும் உங்களுக்கு நல்ல உற்சாகமான ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படுங்க. மதிப்பு மரியாதையிலும் உயரக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். புதிதாக இடம் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்களை இன்னைக்கு கொஞ்சம் ஆர்வம் செலுத்துவீங்க. அசைய சொத்துக்களான நிலம் போன்றவற்றை வாங்குவதில் இன்னைக்கு அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுதுங்க. உங்க எதிர்காலத்திற்காக இன்னைக்கு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் பெரும்பாலானவை வெற்றிகள் தருங்கிறதுனால உங்க ஃபியூச்சருக்காக இன்னைக்கு நீங்க தாராளமாக நிறைய முயற்சிகளை மேம்படுத்திக் கொண்டே இருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கண்டிப்பாக வந்து சேரும். சந்தோஷமான இன்பமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. உடன் பிறந்த சகோதரர் மூலமாக, அண்ணன் தம்பி போன்ற சகோதர உறவுகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைதியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது உங்க வளர்ச்சிக்கு நண்பர்களும் உறுதுணை புரிவாங்க. அது உங்களுக்கு இன்னும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். உங்க வீட்டில் ஏதாவது திருமணங்கள் நடத்தணும் அல்லது இதர சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா இப்பொழுது உங்களது நல்ல வரன்கள் உங்க வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
வரக்கூடிய வரன்களை வந்து நீங்கள் பரிசீலனை செய்வது நல்லதுங்க. அப்புறம் பார்த்துக்கலாம் விட்டுறாதீங்க. நல்ல ஜாதகம், நல்ல ஒரு வரன்கள் உங்களுக்கு இன்னைக்கு வந்தது அப்படின்னா அதை நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். உங்களோட பிடிவாதமான போக்கினை வந்து எல்லா வகையிலும் நீங்கள் கொஞ்சம் தளர்த்திக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. எந்த விஷயத்துலையுமே நீங்கள் ரொம்ப பிடிவாதமாக இருக்கக்கூடாதுங்க. ஆன்மீகம், இறை வழிபாடுகள் சார்ந்த பணிகளை இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படும். நினைச்ச காரியங்களை நினைச்சபடி செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அதை பயன்படுத்தி கொண்டால் நிறைய வெற்றிகளை இன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள முடியுங்க. வியாபார ரீதியாக பார்க்கும்போது பழைய சரக்குகள் மூலமாக உங்களுக்கு லாபகரமான நல்ல சூழ்நிலை ஏற்படுங்க. பழைய சரக்குகளை வந்து ரொம்ப கம்மியாக விலை போட்டு வாங்கி வச்சிருப்பீங்க. ஆனால் இப்போது நல்ல ரேட்டுக்கு விலை அதிகமாக விற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு லாபம் மேம்படும். அந்த மாதிரி நல்ல சூழ்நிலை வியாபாரிகளுக்கு இருக்கிறதுனால தன லாபம் மிகுந்த நாள்னு சொல்லலாங்க. அலுவலக உத்தியோக பணிகள் நிமித்தமாக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் உங்களுக்கு முத்து முத்தாக வெற்றிகளை பெற்று தருங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். நாள் முழுக்க அதன் மூலமாக நீங்கள் இன்பமாக இருக்க முடியுங்க. சந்தோஷமாக ஒரு நல்ல நாளாக அமைந்த நண்பர்களே. காரிய வெற்றிகள் ரொம்ப அதிகம். பக்தி, இறை வழிபாடுகள் குறித்த விஷயங்களும் இன்றைக்கி உங்கள் மனசில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் இருக்கு நண்பர்களே. உங்கள் எதிர்காலத்திற்காக, உங்கள் வாழ்க்கைக்காக நிறைய பிளான் பண்ணி நீங்கள் சிறப்பாக நேரம் மேலாண்மையோட ஒர்க் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய சக்தி எல்லாமே இன்னைக்கு ரெண்டுமே இன்னைக்கு சூப்பராக அதிகமாக இருக்குங்க. அதன் மூலமாக தன வருமானம் நீங்கள் பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் சூப்பராக இருக்கு நண்பர்களே. ஆனால் உங்கள் சேவிங்ஸ் நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு அற்புதமான ஒரு நாள்ங்க. நல்ல ஒரு கிஃப்ட் இன்னைக்கு உங்க அன்புக்குரிய உங்க காதலிட்டிருந்து நீங்க பெறக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்களுடைய இதயம் முழுக்க ரொமான்ஸ் உணர்வுகள் ஆக்கிரமித்து காணப்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையிருதுங்க. தொழில் முறையாக புதிய புதிய கான்டாக்ட், புதிய புதிய நபர்கள் அறிமுகமாகி அவர்களை நீங்கள் வந்து சிறப்பாக நண்பர்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அருமையான நேரம் இதுங்க. எனவே தொழில் ரீதியாக உங்களது நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்களுக்கு அழகு இன்னைக்கு கூடுங்க, பர்சனாலிட்டி கூடும். அதன் காரணமாக புதிய புதிய நண்பர்கள் நீங்கள் புதிதாக உருவாக்குவதற்கு நல்ல உறுதுணையாக அந்த ரெண்டு விஷயம் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை பெற்று தருங்க. அழகு, பர்சனாலிட்டி ரெண்டுமே கூடக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் மாணவர்களாக இருக்கிறவங்க கொஞ்சம் கல்வியில கவனம் செலுத்தணுங்க. ஏன்னா தேவையில்லாத விஷயங்களை கவனம் செலுத்தி மொபைல் நோண்டுறது, டிவி அதிகமாக பார்க்கறது போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் கவனம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால நேரம் விரயமாக கூடும். அதனால மாணவர்கள் வந்து படிப்பில் கண்டிப்பாக கொஞ்சம் கூடுதல் கான்சென்ட்ரேட் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது அன்புக்குரியவரிடமிருந்து நல்ல ஒரு இனிமையான சர்ப்ரைஸான விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. நல்ல ஒரு கிஃப்ட் கிடைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு உங்களது வாழ்க்கை துணை மூலமாக நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். உங்கள் வாழ்க்கை துணை இன்ற அளவுக்கு என்றைக்குமே வந்து உங்ககிட்ட அன்போட அற்புதமாக நல்ல ஒரு அனுசரணையாக இருந்தது இல்லைங்கிற அளவுக்கு மகிழ்ச்சியில் உங்களது வாழ்க்கை துணை மூலமாக கிடைக்கக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் நமது விருச்சிக ராசி நண்பர்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் நீங்கள் டார்க் எல்லோ கலர் பயன்படுத்தினா அதிர்ஷ்ட நிறமாக அது உங்களுக்கு அமையுதுங்க. அடர் மஞ்சள் நிறம் லக்கியஸ்ட் நிறமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மேலும் நம்பர் 8, 8ஆம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, பொது வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கு கெத்து கொடுக்கக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைந்த நண்பர்களே. உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். குறிப்பாக உங்களது அண்ணன் தம்பி போன்ற சகோதரர் மூலமாக அதிகமான பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த விதமான உதவிகளையும் நீங்கள் தயங்காமல் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இன்றைய தினம் அனுசம் நட்சத்திர நண்பர்களுக்கு ஆன்மீகம், இறை வழிபாடுகள் குறித்த விஷயங்கள் அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. உங்களது காரியங்கள் எல்லாத்தையுமே நினைச்சபடி உங்களால் சிறப்பாக முடிக்க முடியுங்கிறதுனால நிறைய காரியங்களை இன்னைக்கு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைக்கு நீங்கள் நிறைய முயற்சிகள் தாராளமாக செய்யலாங்க. உங்களது அலுவலக பணிகள் நிமித்தமாக அல்லது புதிய வேலைவாய்ப்பு நிமித்தமாக புதிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது அதில் அதிகமான சக்ஸஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. இன்னைக்கு எந்த விதமான இன்டர்வியூ மிஸ் பண்ணாமல் நீங்கள் இன்னைக்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. எந்த விதமான இன்டர்வியூ மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணுங்க. இன்றைய தினம் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. உங்கள் பிடிவாதமான அந்த போக்கை மட்டும் கொஞ்சம் தளர்த்தி கொண்டீங்க அப்படின்னா இன்னைக்கு இன்னும் சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். பழைய சரக்குகள் வியாபாரத்தில் விற்று போகிறதுனால அது நல்ல தன லாபத்துக்கு உங்களுக்கு அடிகொள்ளக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பாக நல்ல ஒரு பண வருமானம் பெருகக்கூடிய நாளாக இன்றைய தினம் பழைய சரக்குகள் மூலமாக லாபம் அதிகரிக்கும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.